Hi my dear செல்லக்குட்டீஸ், welcome to Baby Craft and Art channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லாரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷாம்பு பாட்டில் வச்சு தான் கிராஃப்ட் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாக இது எப்படா காலியாகும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒன்று இருந்தது, இன்னொன்று இப்போ தான் காலியாகுது. அதனால தான் சரி நம்ம இது சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோ தான், கேட்டு போடலன்னா எப்படி, நம்ம சப்ஸ்கிரைபர் கனி அப்படின்றவங்க வேஸ்ட் ஷாம்பு பாட்டிலில் ரீயூஸ் ஐடியா சொல்லுங்கன்னு கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, காலியாகிறனால வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே, இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் ரெண்டு ஐடியா வச்சுருக்கேன். அதுக்காக தான் ஒரு பாட்டில் காலி ஆகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரே வீடியோவில் வந்துட்டு நம்ம ரெண்டு ஐடியா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி காலியான ஒரு ஷாம்பு டப்பா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஸ்டிக்கர்ஸ் வந்துட்டு அதில் ஒட்டியிருக்கோம் இல்லையா, ரெண்டு சைடும் இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு சைடும் நீங்கள் வந்துட்டு நீட்டபலாக ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பெயிண்டிங் ஒர்க்கு எந்த வேலையும் இருக்காது. ஏன்னா இதுவே பெயிண்ட் பண்ண மாதிரி நீட்டாக அப்படி ப்ளைனாக சூப்பராக இருந்தது. அதனால நான் எந்த பெயிண்ட்டும் பண்ண போகிறதில்ல, நம்ம அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம ஜஸ்ட் கட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஓகே, இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கட் பண்ணுறதுக்கு மார்க்கர் யூஸ் பண்ணி நம்ம என்ன மாதிரி கட் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு யோசிச்சுட்டு வரைஞ்சிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் எந்த மாதிரி கட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷாம்பு பாட்டில்லே மேலே வந்துட்டு ஒரு டிசைன் கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால நம்ம எந்த டிசைன் யோசிக்க வேணாம், இதே மாதிரி போட்டுடலான்னு சொல்லிட்டு இதவே யோசிச்சு தான் நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சேன். இப்போ பாருங்கள், மேலே எப்படி இருக்கோ அதே மாதிரி நான் வளைச்சி கிழச்சி இந்த மாதிரி வந்துட்டு மார்க் பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு நைஃப் யூஸ் பண்ணி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நைஃப் யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப சேஃப்டியாக பண்ணிக்கோங்க. ஏன்னா என் கையில் ஏற்கனவே ஒரு போடு போட்டுருச்சு, அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த பார்ட் வந்துட்டு நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை, பட் வந்துட்டு வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது கிராஃப்ட்டுக்கு தேவைப்பட்டுதான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா உள்ளே கொஞ்சம் ஷாம்போலாம் வந்துட்டு நிறையா இருந்தது. அதுக்கு முன்னாடி மேலெல்லாம் வந்துட்டு நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரப்பர்லாம் இருந்தால் அந்த மாதிரி வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க, கையில் கீச்சிக்காமல் இருக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ உள்ள ஷாம்பூலாம் நான் நீட்டாக வாஷ் பண்ணி சூப்பராக பக்காவாக வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை நான் இப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன், எந்த ஒர்க்கும் பண்ணலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மார்க்கர் இப்போ நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அதை வச்சே நீங்கள் ஏதாவது டிசைன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஏதாவது கொஞ்சம் இந்த ஃப்ளவர் டிசைன் இந்த மாதிரிலாம் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. இல்லை லேசஸ்லாம் ஒட்டி டெக்கரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ப்ளைனாக இப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன், எந்த ஒர்க்கும் பண்ண போகிறதில்ல. ஓகே, இதை எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ரெண்டையுமே நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் டீட்டெயில்டாக லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். டெக்கரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஷாம்பு பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதையும் எடுத்துட்டு மேலே உள்ள அந்த மூடி இருக்கு இல்லையா, அது நமக்கு தேவை கிடையாது, அப்படியே எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுலேயும் நம்ம கட் தான் பண்ண போகிறோம். இதை வந்துட்டு எந்த மாதிரி கட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு மேலே அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு இல்லையா, அந்த ஸ்டிக்கருக்கு மேலேயே இந்த மாதிரி வந்துட்டு மார்க்கர் யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்துட்டு லைன்ஸ் கொடுத்துக்கிட்டேன்.
அதே டிசைனில் தான் நான் கட் பண்ண போகிறேன். அதனால் அந்த மாதிரி டிசைன்லேயே கொடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த ஸ்டிக்கரை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, இதே மாதிரி ரெண்டு சைடும் நீங்கள் ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நைஃபை வந்துட்டு பார்த்து சேஃப்டியாக, நைஃபை இல்லை பாக்ஸை ரொம்ப சேஃப்டியாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கையில் குத்திடும், அதனால தான் சொல்கிறேன். ரொம்பவே ஹார்டாக இருந்துச்சு இதை கட் பண்ணுறதுக்கு, அதான் கொஞ்சம் டைம் எடுத்தது. அதான் நான் கொஞ்சம் கட் பண்ணுறதை காமிக்கல, ஸ்கிப் பண்ணிட்டேன். ரொம்ப நேரமாக கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் ஈஸியாக கட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கத்தியை ஹீட்டில் காமிச்சிட்டு வச்சிங்கன்னா சருன்னு நமக்கு வந்துட்டு ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா இதையும் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு அந்த மூடி மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் வந்துட்டு அப்படியே துண்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. அது கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, அது நமக்கு வேண்டாம். இப்போது இப்படி தான் இருக்க போகுது. இதை வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ இதுவும் ரெடி ஆகிடுச்சு, இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இதுலேயும் நீங்கள் ஏதாவது பெயிண்டிங் ஒர்க்கோ இல்லை ஏதாவது டிசைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் சாய்ஸ் தான் நீங்கள் கொடுத்துக்கலாம். எனக்கு இப்படியே ப்ளைனாக வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரொம்ப ப்ளைனாக சூப்பராக இருக்குது, அதனால தான். ஓகே, இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ மறுபடியும் என்ன கை வச்சு காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் வந்துட்டு சொல்கிறேன். இதை எது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டப்பா, இதில் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நைஃபெல்லாம் வந்துட்டு போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிச்சனில் வந்துட்டு இந்த மாதிரி வைக்கும்போது ஆர்கனைஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி நீட்டாக ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னா பார்க்க க்யூட்டாக நீட்டாக சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. எனக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஐடியா, ஓகேங்களா. ஓகே, செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இதுலேயே தான் ரொம்ப ஐடியாஸ் இருக்குது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இல்லைனா இந்த மாதிரி ஸ்பூன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஓரமாக கிச்சனில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஒரு நாலு அஞ்சு ஐடியா சொல்கிறேன். உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ நீங்கள் உங்கள் ஆப்ஷனல் நீங்கள் வந்துட்டு அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன்ஸும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த உயரம் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கீழே கம்மியாக இறக்கி கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். நான் வந்துட்டு வேறு எதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன், நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஓகே, தேர்ட் ஐடியா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஸ்டடி டேபிளில் இந்த மாதிரி நீங்கள் சிசர்ஸு, பென்சில் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சிங்க அப்படின்னா, பென்சில் ஆர்கனைசராக இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா ஸ்டடி டேபிளில் வைக்கும்போது ரொம்பவே நீட் அண்ட் க்யூட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்துட்டு இதுக்கும் யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா. இது வந்துட்டு தேர்ட் ஐடியா. ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபோர்த்து ஃபோர்த் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே அழகாக வந்துட்டு நீட்டாக நம்ம பாத்ரூமில் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதை எடுத்து எப்படி அப்படியே வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்துட்டு டபுள் சைட் டேப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி போட்டு நீங்கள் அப்படியே ஒட்டி விட்டுக்கலாம். நேனோ டேப் போட்டோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கும், அதனால சூப்பராக இருக்கும்.
இந்த இடத்துல வந்துட்டு நல்லா நேனோ டேப் போட்டு ஸ்ட்ராங்காக ஒட்டிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ஃபிட்டாக நீங்கள் எப்போ கலட்டினாலும் கழட்டாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நான் இதை எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி மிக்சிக்கு ஓரத்தில் லைட்டரும் சிசரும் போட்டு வைக்கிறதுக்காக தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக அந்த இடத்துல எடுத்துக்கலாம். பற்ற வைக்கிறதுக்காக இருக்கட்டும், சிசர் வந்துட்டு நம்ம ஏதாவது மளிகை பொருள் வாங்கும்போது ஈஸியாக கட் பண்ணிக்கிறதுக்கு இது ரெண்டையும் தேடாமல் இருக்க ஓரத்தில் வச்சுட்டேன். ஓகே, இப்போ அதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த டப்பா இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பாத்ரூமில் வைக்கிறதுக்கான ஆர்கனைசர் தான். இந்த மாதிரி நீங்கள் க்ரீம்ஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி பாத்ரூமில் வைக்கிறது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வச்சுக்கலாம். மஞ்சள் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறதுக்கு ஃபேஸ்க்கு ஏதாவது யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஷாம்பு ஏதாவது உடச்ச பாக்கெட் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரிலாம் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பேக் சைடில் இப்போ நான் கை வச்சு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, சைடில் அந்த இடத்துல நேனோ டேப் போட்டு பெருசாக ஒட்டிட்டிங்க அப்படின்னா இதை அப்படியே எடுத்து நீங்கள் சைடில் செவுத்துல ஃபிட் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை செல்ஃப்லேயும் கூட நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நான் இப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு ஐடியாவில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரெண்டுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, ரொம்பவே பிடிச்சிருக்கும் கூட. இது எல்லாத்தையும் எது எதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு நான் பிக்கு எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். அதில் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னு தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்துட்டு இந்த பெருசை இப்படியே எடுத்து பாத்ரூமில் வச்சிட போகிறேன். இது வந்துட்டு நான் கிச்சனில் லைட்டரும் சிசரும் போட்டு வச்சு நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளான ஐடியா, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்பவே சிம்பிளாக பண்ணிட்டோம், எந்த டெக்கரேட் வேலை எதுவும் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெயிண்டிங் ஒர்க் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம் நான் சொன்ன மாதிரி. ஓகே, இப்போ லைனாக ஒவ்வொரு பிக்கும் பார்த்துடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக பிக் காமிக்கிறேன். உங்களுக்கு இது எல்லாத்துலேயும் எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிவிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கீழே உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஓகே, நம்ம செய்கிற கிராஃப்ட்டை பார்த்து யாராவது நம்ம ச சப்ஸ்கிரைபர் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் மெயிலில் பிக் அனுப்புங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் போடுறேன். ஓகே, பை பாய். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.